வணக்கம் நேயர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன நிகழ்ச்சி பார்க்க போகிறோம்னா, சப்பை வலிக்கு தான் பார்க்க போகிறோங்க. நம்ம ப தவக்கலை மாரி உக்கா படுத்துட்டு அந்த காலை மடக்கி மடக்கி விடலாம். இப்போ நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சப்பை வலிக்காக, சப்பை ஒழுங்காக வர்றதுக்காகவும் பயிற்சி பண்ண போதுங்க. அந்த வலி வந்து நீட்ட முடியாமல் வலி ரொம்ப நல்லா இருக்கும், நரம்பு பொழைச்சிட்டு இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நீட்டி ம பயிற்சி பண்ணுவாங்க. தினமும் அந்த பயிற்சி பண்ணலாம். உலக சேர்ந்து நானும் பண்ணுறேன். பயிற்சி புது புது நேயர்களாக இருந்தால் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண வேணாம், பார்த்துங்க முதல்ல, அப்புறம் மெது மெதுவாக செய்யுங்க. யாரெல்லாம் நம்ம புது சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க, ஆல் சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஆசுவாசமாக பத்துங்க, ஓய்வெடுங்க. அப்படியே பார்த்துட்டு பயிற்சிக்கு போகலாம். தவக்கிழமை எப்படி எப்படி இருக்கும் கவுத்து போட்டால் அந்த போல் பயிற்சிங்க இது. உங்களுக்கு தெரியலன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த வீடியோ வரும், அது பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு. அந்த பயிற்சி செய்யும்போது நம்ம பின்னாடி பிட்டம் இருக்கும் இல்லையா, அந்த பிட்டம் வந்து வலி அதிகமாக இருக்கும். அது சரியாக ஆரம்பத்துலேருந்தே நம்ம ஒரு பக்கமாக பயிற்சி பண்ணி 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 அந்த வலி இருக்குங்க. அதுக்காக தான் இந்த பயிற்சி. அப்புறம் அந்த நரம்புங்கள்லாம் பொழைச்சிட்டு இருக்கும், சரியாக நீட்ட முடியாது நரம்புங்க கீழே. அதுதான் ஒரு கால் படிமாக படுக்கும் படுக்கும், இன்னொரு கால் வந்து படிமாக படுக்காது பாருங்கள். நீங்களே செய்யும்போது பாருங்கள். அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த பயிற்சி செய்யுங்க. இந்த பயிற்சி செஞ்சுட்டு அந்த நரம்பெல்லாம் பொழைச்சிட்டு இருக்கோம், அது எப்படி சரி செய்யலான்னு பண்ணலாம். யாருன்னா புது நேயர்களாக இருந்தால் பொறுமையாக பண்ணுங்கள், ரொம்ப அவசரம் வேண்டாம். பொறுமையாக அந்த வீடியோ கூட பார்த்துட்டு செய்யுங்க. சேர்ந்துட்டு அந்த காலை நீட்டி நீட்டி விடணும். அது நீட்டும் போது அந்த முட்டியெல்லாம் உங்கள் கையாலேயே அழுத்தி விடுங்க. அதே போல் அந்த தவக்கலை மாதிரியே நீட்டுங்க. கஷ்டமாக இருக்கும், புடைச்சிக்கிட்டு இருக்கும், நரம்பு நீட்ட முடியாது. அந்த முட்டி மேலே கையை வச்சு அழுத்துங்க. சில நேரத்தில் வச்சு அழுத்துனீங்கன்னா போகும். அந்த நேரம் உங்களுக்கே தெரியும் பாருங்கள், நரம்பு நிறைய பட பட படன்னு உடையும். அது உடையும் போது கொஞ்சம் க செய்யும் போது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதை செஞ்சு பழகிட்டிங்கன்னா முதல்ல வலி எவ்வளோ வலி தாங்கணுமோ அவ்வளோ நமக்கு பின்னாடி நல்லா பயிற்சிங்க. எவ்வளோ வலி தாங்கணுமோ அவ்வளோ நல்லா பயிற்சி. இந்த பயிற்சி செஞ்சுட்டு வாங்க. ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு முறை செய்யுங்க போதும், ரொம்ப அதிகமாக வேணாம்.
இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை சூஸ் பண்ணுங்கள், ஆளுன்றதை தேர்ந்தெடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே தெரியும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.